சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மதுரையில் செப்டம்பர் மாதம் மிக பிரம்மாண்டமான மாநாடு ஒன்றை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார். அதற்கான அனைத்து வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நேரடியாகவே அதிமுகவில் இணைவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், எந்த ஒரு பிரதிபலனும் எனக்கு வேண்டாம், பழைய பதவி இருந்தால் போதும் என்பதற்கேற்ப நேரடியாகவே அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடமும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல நிர்வாகிகளிடமும் தெரிவித்துவிட்டார். ஆனால் இன்று வரை எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இறுதியாக அதிமுகவில் எனக்கு இடம் இருக்கிறதா இல்லையா என்பதை நானே தீர்மானம் செய்து கொள்கிறேன் என்பதற்கேற்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்களது தலைமையில் மதுரையில் மிக பிரம்மாண்டமான மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளார். இந்த மாநாட்டில் பல ஆயிரம் கணக்கான தொண்டர்கள், அதாவது ஒரு கட்சி நடத்தினால் எப்படி கூட்டங்கள் வருமோ அந்த அளவிற்கு கூட்டங்கள் வரும் என்ற எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. இந்த மாநாடு வெற்றிகரமாக முடிந்துவிட்டால் அடுத்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தேடி பிற கட்சிகள் வருவார்கள். பாஜகவாக இருக்கலாம், தமிழக வெற்றி கழகமாக இருக்கலாம், ஏன் தேவைப்பட்டால் திமுக கூட தமது கட்சியில் இணைந்து விடுங்கள், அமைச்சர் பதவி கூட தருகிறோம் என்பதற்கேற்ப சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் மும்முனை போட்டியாக இருந்தது தற்பொழுது நான்கு முனை போட்டியாக தமிழகத்தில் மாறிவிட்டது. ஓட்டுக்கள் சதவீதமும் முற்றிலுமாக பிரிந்துவிடும். இதனால் குறுகிய கட்சிகளுக்கும் நாம் ஆதரவுகளை கொடுக்க வேண்டும் என்ற முனைப்போடு திமுகவும் இருக்கிறது, அதே சமயம் அதிமுகவும் இருக்கிறது. இந்த ஒரு வேளையில்தான் மதுரையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மீண்டும் இணைவதை பற்றியான முடிவுகளை மாநாடே தீர்வு செய்யட்டும் என்பதற்கேற்ப தற்பொழுது தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் இந்த மாநாட்டில் நிச்சயமாக மிக பிரம்மாண்டமான மாநாடாகவும் தொண்டர்கள் பெரும் அளவில் கலந்து கொள்வார்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் தற்பொழுது வரை நடந்து கொண்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவுகள் இல்லை என்ற காரணத்தினால்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தென் மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாத அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. நிர்வாகிகளும் எடப்பாடியை புறக்கணித்து செயல்படுகிறார்கள். இந்த ஒரே ஒரு அதிமுக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பதவியை கொடுத்துவிட்டால் நிச்சயம் அதிமுக வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது என்று வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியன் கூறியுள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.